அதாவது இந்த தேயிலை பாருங்க சாயம் இருக்கு, அதுக்குள்ள பாருங்க நாம கொஞ்சம் சீனி கலந்த உடனே பாருங்க கசரு என்ன செய்யுது, குறைவடைகிறது. அந்த சீனியை பாருங்க கூட நம்ம அதுக்கு கூட கூட கலக்கும் போது என்ன செய்யணும்டா இனிப்பாகுது. நம்மெல்லாம் யோசிச்சு பாருங்க, இந்த கல்யாணங்கள் முக்கியமான முக்கியமான ஆளுக்கு இனிப்பு கொடுப்பார்கள். இனிப்பு என்ற வாழ்க்கை இனிப்பான வாழ்க்கை. நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினையால பாருங்க கசப்பான வாழ்க்கையா இருக்கு. அந்த கசப்பான தன்மை பாருங்க அப்படி விருட்சமாகி இன்றைக்கு உலகம் ஃபுல்லா பாருங்க அந்த விருட்சம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கு. ஏதோ ஒரு பஞ்சம், பட்டினி, ஒரு ஆளுக்கு துன்பம், வேதனை, டயபெட்டிக், ப்ரெஷரா, இப்படி இப்படி பல புற்றுநோய்கள் வாரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த நாங்கள் செய்த தெரியாமல் பாருங்க செய்த கர்ம வினைகள் இன்று விருட்சமாக இருந்த தலையில தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கும் போது பாருங்க என்ன செய்தால் கிருஷ்ணன் சொல்லியிருக்கான், தர்மம் குன்றி அதர்மம் விருட்சமா தலைவிரித்தாடும் போது நான் பாருங்க அவதாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியார். ஏன்னு சொன்னா தர்மத்தை பாருங்க நிலைநாட்டி நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அவதாரம் பண்ணி தர்ம உபதேசம் பண்ணி இந்த உலகத்துக்கு தர்மத்துக்கு பட்டாபிஷேகம் செய்வோம் அப்படின்னு சொல்லியார்.